ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து நான் வந்து டெல்லிக்கு வந்து கிளம்புறேன், Flight journey. So அதுக்கு முன்னாடி இன்னைக்கு டே vlog அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலே சித்தப்பா வந்து தம்பியை கூட்டிட்டு வெளியில கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அவரும் வந்து வெளியில போகணும் பைக்லனாவே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவரும் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு நான் கிளம்பணும். ஏன்னா பத்து ஐம்பதா ஆ பத்து ஐம்பதுக்கு ஃப்ளைட்னா நான் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நான் வந்து முன்னாடி இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். தோசை தேங்காய் சட்னிலாம் சித்தி அரைச்சிருந்தாங்களா, ஸோ சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் தம்பிக்கும் வந்து பாப்பாவே ஊட்டி விட்டுட்டா தங்கச்சி. சித்திங்க வந்து பார்த்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஊட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. என்ன டைம் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு டைம் ஓடிடும் காலையில பார்த்தீங்கன்னா. அதான் அப்புறம் வந்து கார்ல தான் வந்து கிளம்பியாச்சு. சித்தப்பாவும் சித்தியும் வந்தாங்க, அப்புறம் தங்கச்சியும் வந்து வந்தாங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு வேற, என் தங்கச்சிக்கு வேற அக்காவும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சா, இப்போ வந்து தனியா இருக்கும் இல்லையா. தம்பியை தூக்கி மடியில வச்சுட்டு வந்து அவன்கிட்ட விளையாட்டு காட்டிகிட்டே வந்தது. நாங்க வந்து கிளம்பிட்டோம் ஏர்போர்ட்டுக்கு. ஆஹ் அப்புறம் வந்து சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன், மிஸ்ஸிங்கா இருக்கும் இல்லையா, அக்கா தங்கச்சி ஒரு ரெண்டு பேர் இருந்துட்டு ஒரு ஒரு ஆளா இருக்கிறதுன்றது கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் தருண் என்கிட்ட வந்துட்டு இங்க பாருங்களேன், ஆக்டிவிட்டியை பாருங்களேன், வாயே இப்படி பண்றது அப்படி பண்றதுன்னு பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்குள்ள வந்து என்ட்ரி ஆயிட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் வந்து நல்லாவே சூப்பரா பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்டா நிறைய ஸ்பேஸியா நிறைய வந்து டெக்கரேட்டிவா அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து காருக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணிட்டு உள்ள வந்து போயாச்சு. இங்க பாருங்களேன், சூப்பரா வந்து அழகா வெளியில இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் பாக்குற மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்களேன், முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெடிஷ்னலா வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. இந்த சைடு வந்து கோயில் மாதிரிலாம் கூட கோயில் இருந்தது. கீழே வந்து நம்ம வந்து மேல இருக்கிற மாதிரியும் கீழே வந்து வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் உள்ள போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வந்து ட்ராலியை கொஞ்சம் தூரம் வரைக்கும் வந்து விட்டுட்டு வந்தாங்க. ஓரளவுக்கு தான் அவங்களும் வர முடியும் அந்த டைம்ல, அதுக்கப்புறம் அங்கிட்டு வரக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் கார் வேற நிப்பாட்டி இருந்தோம் இல்லையா, அதனால அவங்க வந்து ரொம்ப நேரம் நிற்க விடவும் மாட்டாங்க. ஸோ நான் சித்தி நான் உள்ள போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்கோட கிளம்புவோம் இல்லையா. ஒரு ஒரு மாதிரி லைட்டா ஒரு மாதிரி இருக்கும். இவ்வளோ நாள் இருந்தது. தம்பி ட்ராலியில இப்படிதான் உட்கார வச்சுப்பேங்க, அவனை நடக்க வச்சு கூட்டு போனோம்னா லேட் ஆயிடும். ஸோ அதனாலதான் பாய் சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பும் போது சித்தி சித்தப்பாட்டெல்லாம் துண்ணூறுலாம் வாங்கிட்டு கிளம்புனோம். ஒரு மாதிரி ஃபீல் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவுண்டர்ஸ் எல்லாமே அவ்வளோலாம் இல்லை. இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஃப்ளைட் வந்து ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன் மார்னிங் டைம்ல. ஸோ ரெண்டு மூணு கவுண்டர் தான் இருந்தது, வெயிட்டிங்ல இருந்தோம் உள்ள. இந்த மாதிரி தான் வந்து திருச்சி ஏர்போர்ட்குள்ள வந்து இருக்குது. தம்பி வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் வந்து பாய் சொல்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்.
சரி உங்களுக்கு சுற்றி காட்டலாமே நின்றுட்டு இருந்தோம் வெயிட்டிங்கில். ஸோ அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வந்து லக்கேஜ் வந்து போட்டுட்டேன். ஒரு ஷூட் ஷூட் கேஸை மட்டும் மட்டும் லக்கேஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்தாச்சு உள்ளே போகிறதுக்கு. இங்கே பாருங்களேன், அழகாக வந்து சூப்பராக வந்து நிறைய சாமியோட அந்த இதெல்லாம் ட்ரெடிஷ்னலாக பண்ணியிருந்தாங்க. தம்பி வந்து ஜூஸ் பாட்டில், இந்த மாச பாட்டில் உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே அலோட் பண்ண மாட்டாங்க. சரி நம்ம உள்ளே வச்சு குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு லக்கேஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜையும் வந்து செக் பண்ணிட்டு நாங்கள் வந்து எங்களோட கேட்டில் வந்து உட்காந்தாச்சு. இங்கே வந்துட்டா நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து செக் அகெயின் ஒரு தடவை டிக்கெட் செக் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு வந்தாச்சு. உட்காந்து இருந்தோம் உட்காந்துருந்தோம் உட்காந்துருந்தோங்க. பத்தொம்பது ஃப்ளைட்டு. நான் ஆல்ரெடி டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் கொஞ்சம் வந்து ரொம்ப க்ளவுடியாக இங்கே இருக்கிறனால ரொம்ப வந்து ஃப்ளைட் வந்து டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த சைடு பாருங்களேன், எஸ்கலேட்டர்லாம் எல்லாமே வந்து இருந்தது. நிறைய பேர் வயசானவங்கெல்லாம் வர்றதை பார்த்தேன். பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்களேன், ஒருத்தவரில் லேப்டாப் எடுத்துட்டு ஒர்க் பண்ண உட்காந்துட்டாரு. எல்லாருமே சேட் ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ளைட் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. நானும் குழந்தைய வேற தம்பியை வேற வச்சிருக்கேன் இல்லையா. அதுக்கப்புறம் அவனும் விளையாண்டுட்டே இருந்தான். அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அவனையும் எப்படியோ ஒரு வழியா தூங்க வச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன்னா கரெக்டா வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணிக்கு தான் வந்து ஃப்ளைட்டு. பத்து ஐம்பதுக்கு ஃப்ளைட்டுன்றது ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நான் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்தேன். யோசிச்சு பாருங்களேன், தம்பியை வச்சுட்டு அவனே விளையாட்டு காட்டிட்டான். ஆனா அவன் இருந்துகிட்டான், அதுதான் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பெங்களூர் போற ஃப்ளைட்டு வந்து பாத்தீங்கன்னா கிளம்பிடுச்சு. அதனால அவங்க எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க போயிட்டு என்ன டிலே ஆகுது டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தோம். ஆஹ் பாவம் வந்து இந்த ரெட் கலர் ட்ரெஸ் அம்மாலாம் ஒரு கை குழந்தைய கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஃப்ளைட் வந்து டிலே ஆகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னதா வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி பேக்கேஜ் வந்து பேக் பண்ணி எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் அதெல்லாமே தான் வந்து ஏன்னா டிலே ஆயிடுச்சு இல்லையா, நம்ம வந்து என்ன சாப்பிட்றதுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன்றரை மணி போல இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஜூஸு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்து ஒரு குக்கீஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் வந்து மாற்றி மாற்றி தம்பியும் எந்திரிச்சிட்டான், நானும் அவனும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒன்று, அவனுக்கு ஒரு பேக்கேஜ் கொடுத்துருந்தாங்க. ஒரு பேக்கேஜை வச்சுட்டு ஒரு பேக்கேஜை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா பெருசாகவே இருந்தது. அதுக்கப்புறம் நட்ஸு இந்த இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு இதுவும் வந்து கொடுத்துருந்தாங்க. மூணு தான், ஜூஸு, அந்த குக்கி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நட்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து டூ ஓ கிளாக் தாங்க அங்கேருந்தே திருச்சியிலேருந்து கிளம்புறோம். வீட்லயாவது இருந்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் கடைசி நிமிஷத்துல தான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து உள்ள போறதுக்காக அந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் அந்த ஃப்ளைட்டு கிட்ட நிப்பாட்டுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பக்கம் தாங்க இருக்கும், ஆனா நடந்து போக விட மாட்டாங்க. அது ஏன்னா இவங்க பாட்டுக்கு நம்ம மக்கள் தான் தடபடான்னு ஓடிடுவாங்களா, அதனால ஒரு வாக்கிங் ரொம்ப பக்கமா இருக்கும். ஒரு ஒன் மினிட்ல போற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அது பஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்களேன், அவங்க ட்ராலியில பாப்பா வச்சிருக்காங்க பாருங்க, கை குழந்தை. அவங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்கங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் ஒரு வழியா வந்தாச்சு. இது வந்து சின்ன ஃப்ளைட்டு தாங்க. ஏன்னா திருச்சி டு மத் Chennai, Trichy to Chennai வரைக்கும் தான் வந்து சின்ன ஃப்ளைட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் நான் சென்னையிலேருந்து சேஞ்ச் பண்ணணும். அந்த ஃப்ளைட்டையுமே எங்களுக்காக வந்து அதுவும் டிலே ஆகி தான் வந்து போகுது. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியோ ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேக்கேஜ் ஸ்நாக்ஸ் இருந்ததுல, அதுதான் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு ஒன்று சாப்பிட்டுட்டு ஒன்று வச்சுருந்தோம் இல்லையா, குக்கி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நட்ஸு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஒரு ஜூஸ், இது மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இது அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை நம்ம வாங்க போனோம்னா கிட்டத்தட்ட வந்து எப்படியும் இது மூணுமே வந்து அறநூறு எழுநூறுபா அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜூஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஏர்போர்ட்குள்ளே வந்து அதிகமாக இருக்கும். நானும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். இருந்தாலும் அதை வந்து தம்பி இன்ட்ரெஸ்டாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இது சின்ன ஃப்ளைட்டுன்றனால இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த சைடு ரெண்டு சீட், இந்த சைடு ரெண்டு சீட், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சீட் பெல்ட்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க ஏர் ஹோஸ்டஸ். அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி த ஏதாவது நடந்துருச்சுன்னா இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து சீட் பெல்ட் எல்லாமே போட்டிருக்கோமா எல்லாமே செக் பண்ணுவாங்க. நாங்களும் உட்காந்தாச்சு. எங்களுக்கு எப்பவுமே வந்து அந்த விண்டோ சீட்டு மாதிரி தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து புக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் ஃப்ளைட்டும் மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல வெயில் இல்லையா, அதனால தான் கிளியர் வந்து அந்த மாதிரி இல்லை. நிறைய வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி ஷே இது மாதிரி ஷேடோ மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு வந்து அகெயின் கொடுத்தேன், போதும்னு சொல்லிட்டேன். அந்த குக்கீஸே வந்து நல்லா பெருசாக இருந்ததா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, சீட்லாம் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேபிள் மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இப்படி. இது வந்து சின்ன ஃப்ளைட்டுன்றதுனால சின்னதாக சிம்பிளாக தான் இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி அந்த ஃப்ளைட்ஸ் பற்றின புக்ஸ் எல்லாமே இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். வாமிட் வந்தால் அதுக்கு ஒரு பேக்கேஜ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே வந்து திருச்சியிலேருந்து சென்னை வந்து இறங்கிடுவோம். எல்லாருக்கும் தண்ணி மட்டும் கொடுத்தாங்க இந்த மாதிரி. ஆல்ரெடி அங்கே ஸ்நாக்ஸ் கொடுத்து தானே வந்திருக்கோம். ஸோ அதனால தண்ணி கொடுத்தாங்க. அதையும் வாங்கி வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து வாங்குறதுக்கு வந்துருவாங்கங்க. ஃப்ளைட் இறங்குறக்குள்ள அந்த குப்பை எல்லாமே வந்து வாங்கிட்டும் போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி தான். நல்லா பாருங்களேன் எவ்வளோ வெயிலாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதனால தான் வீடியோ வந்து கிளாரிட்டியாக தெரியலை. நிறைய தண்ணியெலாம் இருக்கு பாருங்க கீழே. இப்போ இறங்க போகுது ஃப்ளைட்டு. இங்கே பாருங்க, இவன் வந்து விளாண்டுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வந்தான். எப்படியோ இவனை ஃபன் பண்ணிக்கிட்டே கூட்டிட்டு வந்தாச்சு. இவன் தாங்க என்ன எனக்கு ஒரு டயர்ட்னஸ் வந்தாலும் இவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பே. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, குட்டி குட்டி கட்டடமா தெரியும். நிறைய ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். நார்மலா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப வெயிலா இருக்கும் தான் நிறைய காட்ட முடியல. அடுத்து இந்த இப்போ சென்னை டு இது வந்து மாறுவேன்ல, அப்போ வந்து ஷேர் பண்ற பாருங்க. அதுக்கப்புறம் இறங்கியாச்சு. அங்கேருந்து ஒரு பஸ்ஸு அது அதே மாதிரி உள்ள வந்து கூட்டிட்டு போய் விடுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு டெல்லியில இருக்கவங்க வந்து பார்த்தேன்னா அவங்களும் எனக்கு வந்து தம்பியை கைப்பிடிச்சி நடந்துட்டு இருக்காங்க பாருங்க, ஹெல்ப் பண்ணாங்க. நானும் லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க கூடவே போயிட்டு இருந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து அகெயின் வந்து ஃப்ளைட் வந்து சேஞ்ச் பண்ணணும், டக் டக்குன்னு போகணும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி டிலே இல்லையா. ஸோ அதனால பையனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்கலேட்டர்ல போகும்போது அந்த பாப்பா பிடிச்சிக்கிட்டாங்க.
ஸோ அதனால ஹெல்பிங் நமக்கு வந்து பண்ணுவாங்கங்க. ஸோ அதனால இந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஹெல்ப் பண்ணிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து உள்ள இதுதாங்க வந்து சென்னை ஏர்போர்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு நம்ம கேட்டுக்கு வந்து போயாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து மாறணும் இல்லையா டக்கு டக்குன்னு. அதனால வந்து வரிசையில் நின்றுட்டு இருக்கோம். க்ரௌடை பாருங்க, செம கூட்டம். அதுக்கப்புறம் தம்பிக்கு அகைன் வந்து எங்களுக்கு ரெண்டு பேக்கேஜ் வந்து கொடுத்துட்டாங்கங்க, லஞ்ச் மாதிரி. ஸோ அதே தான், அதே மாதிரி குக்கி, ஜூஸு, அதுக்கப்புறம் அந்த நட்ஸு, அதே மாதிரி ஒரு பேக்கேஜ் எல்லாருக்குமே இங்கே ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடியே சென்னையிலே கொடுத்துட்டாங்க டிலேன்றனால. ஸோ அதையும் வந்து வாங்கிக்கிட்டு இங்கே பஸ்ஸுக்காக தான் நின்றுட்டு இருந்தோம். இவர் அந்த பேக்கேஜை கையில வச்சுக்கிட்டே விளாண்டுட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அழகா கியூட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ டிலே ஆனாலும் அவன் ஒரு நாள் ஃபுல்லா என் கூட பொறுமையா இருந்தான். அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு மூணு மூணே ஹாலுக்கு ஃப்ளைட்டு வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். ஃப்ளைட்ல ஏறுறதுக்கு அங்கிட்டு ஒரு ஃப்ளைட் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து வச்சிருப்பாங்கங்க ஃப்ளைட்டுக்குள்ள போறது. இது கொஞ்சம் பெரிய ஃப்ளைட்டு தான், அதுல தான் வந்து போறோம். தம்பி ஒரு குக்கியை மட்டும் எடுத்து கடிச்சிட்டே வந்துட்டு இருந்தான். இங்க நல்லா வெயில் போடுது. இன்னும் போக போக அங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா குளிர் வந்துரும் இல்லையா? ஸோ தான் இங்க பாருங்க எவ்வளோ வெயிலா இருக்குன்ட்டு. அதான் வீடியோ வந்து அந்த அளவுக்கு எடுக்க முடியல. அதுக்கப்புறம் உட்காந்ததுக்கு அப்புறம் ஃப்ளைட்ல வந்து உட்காந்துட்டோமா, அவர் ஜூஸ் எடுத்து அவரா ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க அழகா. சரி ஏதாவது சாப்பிட்டுட்டே வந்தாலும் அவனுக்கும் போர் அடிக்காது, நம்மளையும் இரிட்டேட் பண்ண மாட்டோம், இல்லைன்னா அவனுக்கும் கஷ்டம் தானே பாவம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏர் ஹோஸ்டஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்து வந்து மேலே வைக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாமே எல்லாரும் வச்சுட்டு இருந்தாங்க. இவர் வந்து சீட் பெல்ட் வந்து போடுறாராம் பாருங்க அவரே அழகா வந்து பண்ணி, நீ ஏதாவது பண்ணுடா உனக்கும் டைம் பாஸ் ஆகணும்லன்னு சொல்லிட்டு அவரை வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டுக்குள்ள வந்து வியூ இப்படி பாருங்க தெரியுது பாருங்க. அந்த சைடு ரெண்டு மூணு ஃப்ளைட் வந்து நிக்குது. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து அகெயின் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இந்த அம்மா வந்து நல்லா வந்து ஸ்மைலிங் ஃபேஸா வந்து இருந்தாங்கங்க, ரொம்ப நல்லா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட் மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகுங்க நம்ம வந்து டெல்லி போய் இறங்க. ஸோ அதனால வந்து இங்க பாருங்க கட்டடம்லாம் இப்போ கொஞ்சம் கிளைமேட் வந்து மாறவும் நமக்கு வந்து நல்லா தெரியுது பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் மேலே போகும்போது அந்த வெயில் இருக்கிறது ஆஹ் எப்படி தெரியுதுன்னு மட்டும் பாருங்களேன். நல்லா வந்து ஒரு இளம் கதிர் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி. தம்பி வந்து உட்காந்துக்கிட்டே விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தான். இனி வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் இவனை வந்து இது பண்ணணும், கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நானும் அவனும் தூங்க ஆரம்பிச்சிட்டான். நானும் அப்படியே கொஞ்சம் அசந்து எடுத்துக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டேன். இல்லாட்டினா வந்து ரொம்ப டயர்ட் ஆயிரும்ல, காலையில இருந்து நம்மளும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு கொஞ்சம் வந்து வடை இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்களா, ஸோ சித்தி அதெல்லாமே வடை இதெல்லாமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இங்க பாருங்களேன் அழகான மேகங்கள், அது கூட வந்து நல்லா வந்து இளங்கதிர் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க, ரசிச்சுட்டே இருக்கலாம், அந்த டைம் போயிடும் அந்த மாதிரி. ஆனா நமக்கு இந்த வந்து வந்து பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் தூக்கம் வேற, அந்த அசதியில கொஞ்சம் தூங்கிக்கிறது செஞ்சிடறது. நிறைய பேர் வந்து தூங்கிடுவாங்க அந்த வியூலாம் ஒரு சிலர் அப்பப்ப பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் என்ன பண்றது யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வந்து அவங்களும் தண்ணி எல்லாமே வந்து அவங்களும் கொடுத்துட்டு இருந்தாங்க அகெயின். அதுக்கப்புறம் என்ன டவுட்ஸ் கேட்டாலும் நானும் பார்த்துட்டேங்க. இந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாமே அப்படியே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸா ரொம்ப ஹம்பிளா பேசுவாங்கங்க.
சூப்பரா நமக்கு. அதுக்கப்புறம் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆறு மணி ஆறரை மணிக்கு மேல ஆயிடுச்சுங்க. Flight இறங்கவே இல்லை, சுத்திட்டே இருந்துச்சு. ரொம்ப க்ளவுடியா இருந்தது டெல்லி. ஏன்னா பயங்கர குளிர் இல்லையா? அப்புறம் எப்படியோ வந்து ஃப்ளைட்டை வந்து இறக்கிட்டாங்க. பாவம் அவரும் என்னதான் பண்ணுவார் பைலட்டு, நம்மளை சேஃப்டியா இறக்கணும் இல்லையா? அதனால ஸோ அதுக்கப்புறம் வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ டயர்டாக இருக்கேன் பாருங்க. காலையில் நான் வந்து எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனது, எட்டரைக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அகெயின் வந்து ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு பாருங்களேன். ஸோ அதுக்கப்புறம் தம்பியை வந்து நல்லா சொட்டு ஜாக்கெட்லாம் போட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா குளிர் இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் அவங்களும் பஸ்லேயே கொண்டாந்து நம்மளை வந்து இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போயிட்டு லக்கேஜ் எடுக்கணும். நம்ம லக்கேஜ் போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம சூட் கேஸ் எல்லாமே இப்படி சுற்றிட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து எடுக்கணும். ஸோ தம்பியை வந்து ட்ராலி எடுத்து அவனை உட்கார வச்சுட்டு டக்குன்னு அந்த லக்கேஜை வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் அம்மாச்சியும் வந்து வந்துட்டாங்க எங்களை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த மாதிரி ட்ராவல் இருந்தது. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ ஒன் வீக் ஆயிடுச்சு. போன செவ்வாய்க்கிழமை நான் வந்து வந்துட்டேங்க. இந்த திங்கக்கிழமை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் வீடியோ. ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சுங்க, அது உங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோவில். ஏன் வீடியோ போடலன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. பாய்.